வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம். tirunelveli மாவட்டத்தில் சேரன் மகாதேவி தாலுகா புதுக்குடி பக்கத்தில் புதூர்னு சொல்லுவாங்க. புதுக்குடி வந்து உங்களுக்கு மெயின் ரோட்டில் இருக்குது. புதுக்குடி வந்து உங்களுக்கு வந்து ஸ்டேட் ஹைவே ஆகும். மாநில நெடுஞ்சாலை, நெடுஞ்சாலையிலிருந்து உங்களுக்கு வலதுபுறம் இடதுபுறமாக உள்ள போகும்போது புதூர் என்ற கிராமம் இருக்குது. இந்த புதூர் கிராமத்துக்கு பக்கத்தில் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அழகான செம்மண் பூமி ஒன்று இருக்குதுங்க. நல்ல இயற்கை, நல்ல ஒரு இயற்கையான ஒரு இடம். நல்ல ஒரு தண்ணீர், அதிகமாக உங்களுக்கு தண்ணீர் ஊற்று உள்ள ஒரு இடம். சுற்றிலும் பக்கத்துல பார்த்தீங்கன்னா கிராமம் இருக்குது, விவசாயங்கள் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எப்பவும் ஆள் நடமாட்டம் உள்ள ஒரு இடம். மலை அடிவாரம் தான். ஆங்காங்கே லேசான பாறைகள். பாறைகள்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து மற்ற கடுமையான பாறைகள் இல்லை, அந்த சுக்கம்பாறைன்னு சொல்லுவாங்க. அதாவது லேசாக உடைச்சாலே போயிடும். அந்த மாதிரிப்பட்ட சிம்பிளான பாறைகள் வந்து அந்த இடத்துல இருக்குது. மண்ணு தாங்க நல்லா ரெட் கலர்ல இருக்கும். கலர் வந்து செவச்சவேன்னு இருக்கும். நல்ல சிவந்த மண். மொத்தம் பத்து ஏக்கர் இதில் இருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். ஒரு ஏக்கருக்கு பதினாலு லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்டுக்கு பதினாலு ஆயிரம் ரூபா கேட்குறாங்க. இதில் உங்களுக்கு நீங்கள் இந்த பத்து ஏக்கர் எடுக்கும்போது இதில் அடிஷ்னலாட்டு உங்களுக்கு வந்து ஒரு மூணு நாலு ஏக்கர் வந்து கிடைக்க வாய்ப்பு உண்டு. அது ஃப்ரீயாக உங்களுக்கு வந்துடும். இந்த பத்து ஏக்கரும் உங்களுக்கு பட்டால இருக்கும். பத்து ஏக்கர் வந்து பட்டா. ரோட்ல இருந்தே பாதை உங்களுக்கு உள்ள இருக்குது. ரோட்ல இருந்து சுமாராக ஒரு நூறு அடி டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் இருக்குது. ரோட்ல இருந்து நூறு அடி டிஸ்டன்ஸ். அந்த நூறு அடிக்கு உள்ள போகக்கூடிய பாதை மிக அகலமான பாதை. பாருங்க, இந்த மலை அடிவாரனால வந்து இந்த மலையில விழக்கூடிய மழை நீர் எல்லாமே அப்படியே அடிவாரத்துக்கு வரும்போது உங்களுக்கு நிலத்தடி நீர் வந்து இந்த இடத்துல அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த இடம் வந்து உங்களுக்கு நல்ல செழிப்பாக இருக்குது. புதூர் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இந்த இடம் கம்ப்ளீட்டா வந்து செழிப்பான இடங்கள், கம்ப்ளீட்டா மலையான ஏரியாங்கள் ஏரியா. இந்த மலை அடிவாரனால உங்களுக்கு நல்ல தண்ணீர் நீரோட்டம் நல்லா இருக்கும். ஏன்னா மலையிலிருந்து ஒழுகிற நீர் அவ்வளவும் கம்ப்ளீட்டா இந்த நிலத்துல அடியில தான் வருது. இது உள்ளுக்க பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த மழை நீர் வடிகால் வர்றதுக்கு வந்து வசதியாக பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த தண்ணி நீரோட்டம் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நல்லா புரிய வரும். நல்ல மணல், இந்த இடம் கம்ப்ளீட்டாக மணலாக இருக்குது. மலையில் உள்ள அந்த தண்ணி இறங்குறதுக்கு வாய்க்காலாக கவர்மெண்டால கட்டி கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நம்முடைய லேண்டு தான். நல்ல ஒரு நீரோட்டம் உள்ள விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு நிலம். லேசாக பாறை இருக்குங்க, அதை நீங்கள் ஜேசிபி வச்சு நீங்கள் கிளியர் பண்ணும்போது அது கிளியர் ஆயிரும். அந்த அளவுக்குள்ள பாறை தான். ஏன்னா மிகப்பெரிய பாறையாக இருந்தால் நானே உங்கள்கிட்ட சொல்லிடுவேன், பாறை இருக்கு, இது விவசாயத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிடுவேன். இது விவசாயத்துக்கு ஏற்ற நிலம் தான். உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க, கொண்டு காணிக்கிறோம். விலையில வந்து ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. Thank you.